மதுரை மாவட்டம் சோழவந்தான், சமயநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இது பற்றிய விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சண்முகராஜா இணைகிறார். சண்முகராஜா, தேனி, தென்காசி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் நல்ல மழை பெய்து வரக்கூடிய நிலையில் மதுரை மாவட்டத்தில் தற்போது எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்து வருகிறது, அங்கிருக்கக்கூடிய நிலவரங்கள்?
நிச்சயமாக மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை வாடிப்பட்டி, சோழவந்தான், சமயநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த 2 தினங்களாக வானம் மேகமூட்டத்துடனே காணப்பட்டது. இருப்பினும் இப்பகுதியில் மழைக்கான வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையும் விடுத்திருந்தது. இதனால் கடந்த 2 தினங்களாக இப்பகுதி மக்கள் மழையை எதிர்நோக்கியிருந்தனர். ஆனால் சொல்லும் அளவிற்கு வாடிப்பட்டி பகுதியில் மழை இல்லை. லேசான தூறலுடன் மழை மக்களை ஏமாற்றி சென்றது. இந்நிலையில் தற்போது கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சோழவந்தான், சமயநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக சோழவந்தான், குருவித்துறை, தென்கரை, முள்ளிப்பள்ளம் உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போன்று சமயநல்லூர் பகுதிகளான திருவாலவாயநல்லூர், பறவை, விளாங்குடி உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழையானது பெய்து வருகிறது. இது இப்பகுதி மக்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே போன்று ஒரு சில பகுதிகளில் விவசாய பகுதிகளில் மழையை எதிர்நோக்கியிருந்த நிலையில் தற்போது மழை பெய்துள்ளதால் இப்பகுதி விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காற்று இல்லாமல் மழை பெய்ய வேண்டும் என இப்பகுதி விவசாயிகள் சாமி கும்பிட்டவாறுதான் உள்ளனர் என்றே சொல்லலாம். ஏனெனில் இப்பகுதியில் அதிகப்படியான வாழை விவசாயங்கள் நடந்து வருகின்றன. அதனால் வாழை பயிர்கள் எதுவும் சேதம் ஏற்படுமோ என்ற ஐயத்தில் மழை பெய்யதான் நல்லதுதான், அதே நேரத்தில் காற்றடிக்க கூடாது என்று ஒரு சாமி கும்பிட்ட வரை இப்பகுதி விவசாயிகள் உள்ளனர். இப்போது தற்போது பெய்து வரும் மழையானது இப்பகுதி மக்களிடையே மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது என்பதை சொல்லலாம்.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சண்முகராஜா. இதேபோல புதுக்கோட்டை மாவட்டம் நகரப்பகுதி மற்றும் பல்வேறு ஊர்களில் கனமழை பெய்து வருகிறது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஷேக் அப்துல்லா இணைகிறார். ஷேக் அப்துல்லா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்து வருகிறது, அங்கிருக்கக்கூடிய கள நிலவரம்?
புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையே வானம் பார்த்த பூமி, இங்க மழையை நம்பியே விவசாயங்கள் வந்து நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் தான் இந்த கோடை காலம் தொடங்கியது நாள் முதலே வந்து வெயில் வந்து சுட்டெரித்து வந்தது. குறிப்பாக இந்த வெயிலால் பலரும் அவதியடைந்து வந்த நிலையில வானிலை ஆய்வு மையம் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வந்து தொடர்ச்சியாக வந்து கனமழை இருக்குங்கிறது எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இந்நிலையில கடந்த 3 தினங்களாகவே வெயிலின் தாக்கம் குறைந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டதுடன் புதுக்கோட்டை நகர பகுதி உட்பட மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் சாரல் முதல் மிதமான மழை பெய்து வந்தது. அதே போல்தான் இன்று காலை முதலே வந்து புதுக்கோட்டை நகர பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வெயிலோட தாக்கம் வந்து குறைவாக இருந்த நிலையில சற்று முன்னர் வந்து அடைமழை வெளுத்து வாங்கி வருகிறது. குறிப்பாக புதுக்கோட்டை நகர பகுதிகளான காமராஜபுரம், கணேஷ் நகர், போஸ் நகர், அதே போல் கீழராஜ வீதிகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலேயும் வந்து கனமழை வந்து பெய்து வருகிறது. இதே போல்தான் வந்து மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், குறிப்பாக மலையூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலேயும் வந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையை பொறுத்தவரையும் மழை பெய்கிறது சாலையில வாகனத்துல போறவங்க வந்து மழையை ரசிச்சபடி மழையில நனைஞ்சிட்டே தான் சென்றுட்டு இருக்காங்க. மேலும் வந்து இந்த கோடை காலத்துல வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தனால வரக்கூடிய நாட்கள்ல வந்து தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுமோ என்ற வந்து பொதுமக்கள் அச்சப்படும் அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வந்த நிலையில கடந்த சில தினங்களாக புதுக்கோட்டை நகரப்பகுதி உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில ஒரு பரவலான மழை பெய்து வருவதனால இந்த ஆண்டு விவசாயமும் ஒரு நல்லபடியா இருக்கும். அதே போல வந்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய நிலையும் இருக்காதுங்கிறது இந்த பொதுமக்களோட நம்பிக்கையா இருக்கு. மேலும் இனி வரக்கூடிய காலங்களிலும் இதே போல வந்து ஏன்னா தென்மேற்கு பருவமழை வந்து அந்தமான் உள்ளிட்ட பகுதிகளில் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில வரக்கூடிய காலங்களில் இதே போல வந்து மழை வந்து தொடர்ச்சியாக இருந்தா வந்து வெயிலின் தாக்கம் குறைவதோட வந்து பொதுமக்களுக்கு தேவைப்படும் வந்து குடிநீர் பிரச்சனையும் இருக்காங்கிறது இந்த மாவட்ட மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.